Welcome back to Royal Homes and Lands. மக்களே, ஒரு அருமையான ஒரு செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, மாதாவரத்துலேருந்து சரியாக அஞ்சரை கிலோமீட்டரில் விளாங்காடு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டேங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். ப்ராப்பர்ட்டியை சுற்றிலும் பாருங்கள், ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே நம்ம வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், பட்ஜெட்டில் வாங்கணும், அதே சமயம் நல்ல ஃப்ரண்டேஜோடு வாங்கணும், ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா கார்டன் சொல்லி ஒரு லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் இன்னைக்கு வந்து விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூறு, மூணாயிரத்தி எட்நூறுரூவா போயிட்டு இருக்குது. ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி கொண்ட பிளாட்டு. நம்ம வந்து இந்த ஆன் ரோடு பிளாட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு பிளாட்டு. மல்லிகா கார்டனுடைய என்ட்ரன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோட்டல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய டோட்டல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா வருதுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி, மூணாயிரத்தி எட்நூறுரூவா சதுரடி விலை சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ வித் வேற ரெரா அப்ரூவ்டோட இந்த சைடு டைட்டில் கிளியராக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பக்கா டைட்டில் கிளியராக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ், ஃப்ரண்ட்டில் வந்து நாலு கடை கட்டலாம். அதே சமயம் இந்த ஏரியா வந்து வேகமாக வந்து வளர்ந்து வர்றதுனால உங்களுக்கு வந்து ப்ளம்பிங், டைல்ஸு, மளிகை கடை, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து கிளினிக், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஹ், அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா கமர்ஷியலும் இங்கே பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதை தாண்டி தான் ஊருக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு செமி கமர்ஷியலாக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அதனால் நீங்கள் உடனே வந்து கடையும் வீடும் இந்த ப்ராப்பர்ட்டியில் கட்டி வாடகைக்கு விட முடியும். என்றும் நிலமுடன் வளமுடன் வாழ ராயல் ஹோம்ஸ் அண்ட் லேண்ட்ஸ்.